அனைவருக்கும் வணக்கம். நம்ம TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய அந்த அறிவிப்புகளை நம்ம சேனலில் முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அப்படி நம்ம அப்லோட் பண்ணும்போது இந்த டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒன்று மட்டும்தான் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கும் பல பல பேர்த்துக்கு அது ஒரு அரசு வேலைக்கான ஒரு கனவுகளுக்கான ஒரு அச்சாரமாக இருக்குது TNPSC. ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சியை பற்றி வரக்கூடிய பதிவுகளையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அந்த டிஎன்பிஎஸ்சியில் உள்ள வழக்குகளையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கி வந்து ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க நேற்று. அது குறித்து வெளியான ஒரு மிக முக்கியமான ஆர்டிகல் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. அதாவது என்ன அப்படின்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் TNPSC திருத்த விதிகள் செல்லும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்படின்னா என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தமிழக அரசாங்கம் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் அவங்க அப்புறம் அவங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாருமே ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் வரம்புக்குள்ளே வந்து கொண்டு வரும் வகையில் ஒரு அரசாணை வந்து அவங்க பிறப்பிக்கிறாங்க. ஆனால் அந்த இது வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். இருந்தாலும் இந்த அரசாணை என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது இருந்த TNPSC தலைவர் மற்றும் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அவங்க வழக்கு வந்து தொடுத்தாங்க. அந்த வழக்கு வந்து ப்ராக்ரஸில் இருக்கும்போதே டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் கொண்டு வந்து டிஎன்பிஎஸ்சியினுடைய தேர்வாணைய விதிகளில் திருத்தம் மேற் பண்ணிட்டாங்க. வழக்கு ப்ராக்ரஸ் இருக்கும் போதே அதை பண்ணிட்டாங்க. இந்த திருத்தம் பண்ணக்கூடாது, வழக்கு இருக்கும்போது திருத்தம் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு இந்த திருத்தத்தை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து முன்தேதியிட்டு அமல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா, நேற்று நம் தலைமை நீதிபதிகள் திரு கங்கா புர்வாலா மற்றும் நீதிபதி பரத் சக்கரவர்த்தி அவங்க அடங்கிய அமர்வில் நேற்று விசாரணைக்கு வரும்போது அப்போ வந்து அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊழல் தடுப்பு சட்டப்பிரிவின்படி TNPSC தலைவர் தலைவர் உறுப்பினர் அவர்கள் உறுப்பினர்கள் அரசு ஊழியர்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதால் அவர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் கொண்டு வந்து TNPSC விதிகள் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது வந்தது தன்னிச்சையானது என கூற முடியாது.
என தெரிவித்து திருத்த விதிகளை டிஎன் கோர்ட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. திருத்தம் பண்ண சரிதான், ஏன்னா நீங்களும் வந்து அரசு ஊழியர் தான் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, TNPSC கோர்ட்டு வந்து உத்தரவிடுது. மேலும் என்ன பண்ணுறாங்கன்னா, TNPSC விதிகளை திருத்தம் கொண்டு வர ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. இந்த திருத்த விதிகள் காரணமாக தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் உரிமை எந்த வகையிலும் பாதிக்கப் போவது இல்லை. அந்த விதிகளை முன்தேதியிட்டு செயல்படுத்துவதிலையும் தவறுகள் கிடை கிடையாது. இந்த திருத்த விதிகள் காரணமாக டிஎன்பிஎஸ்சியினுடைய தன்னாட்சி அந்தஸ்து எந்த வகையிலும் பாதிக்கப்படவில்லை. தவறுகளுக்காக வழக்கு தொடர்வதில் இருந்து TNPSC தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு எந்த சட்ட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. சட்ட விதிகள் இல்லாத நேரத்தில் டிஎன்பிஎஸ்சியினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை ஊழல் கண்காணிப்பு ஆணையம் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை கொண்டு வந்து வரம்புக்குள் கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணைக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என நீதிபதி இருக்காங்க. அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, எல்லா அரசு ஊழியர்களுமே லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் தான் வராங்க. அப்படி இருக்கும்போது டிஎன்பிஎஸ்சியில் உள்ள தலைவரும் மெம்பரும் வந்து அவங்களும் ஒரு அரசு ஊழியர்கள் தான். அதனால் அவங்கள வந்து அரசு ஊழியருக்கு அவங்கள வந்து உள்ளே கொண்டு வந்து ஒரு இது என்ன பண்ணுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிங்கிறது கவர்மெண்ட் கிடையாது. டிஎன்பிஎஸ்சிங்கிறது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் தான். தமிழ்நாடு அரசில் உள்ள உள்ள காலி பணியிடங்களில் எடுத்து தரக்கூடிய ஒரு ஒரு தேர்வு ஆணையம், அவ்வளோதான். ஸோ TNPSC வந்து ஒரு தன்னாட்சியில் இயங்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள்ளே வந்து கொண்டு வரும்போது அவங்களுடைய டிஎன்பிஎஸ்சியோடைய ரூல்ஸோ இல்லை அவங்க யாரையுமே பாதிக்காது. அதனால் லஞ்ச ஒழிப்புத்துறை க வரம்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கும் ஊழல் கண்காணிப்பு துறை ஆணையம் மூலமாக வர்றதுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அவங்க சொன்ன அந்த விதிகளில் வந்து விதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணி தீர்ப்பு விடுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் வெளியான டிஎன்பிஎஸ்சியில் இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ வரையும் போய்கிட்டு இருக்குது. TNPSC வந்து கவர்மெண்ட்டு போட்ட ஒரு வழக்கை வந்து எதிர்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பீல் பண்ணுறாங்க. எதுக்காகனா இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள்ளே வந்து வர வர அவங்க வர அவங்க அவங்க வர வர தமிழகம் போட்ட அரசு ஆணையை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அதை கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, அதனால் அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு தான், ஸோ உங்களுக்கு இந்த விதிகள் செல்லுன்னு சொல்லி திருத்தம் கொண்டு வந்தது தன்னிச்சையானது கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சென்னை ஹைகோர்ட் வந்து அந்த விதிகளை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க.
இது என்ன தெரியுது அப்படின்னா, TNPSC வந்து ஒரு ஒர்க் பண்ணக்கூடியவங்க அரசு ஊழியர்களாக கருதப்பட்டு அவங்களும் இந்த இதுக்குள்ள தான் வராங்க. ஸோ TNPSC தலைவர்னால் அவர் வந்து அவரும் வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தின் மூலம் அந்த வரம்புக்குள்ளே தான் அவங்க விதிகள் இருக்குது. ஸோ அப்படி உள்ளவர்னால அவங்களுடைய தன்னிச்சையான செயல்பாடுகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்னு கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. ஸோ இது பற்றியான நமக்கு அந்த எதுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடச்சா நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ சொல்லலாம். இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த மாதிரி இதானா லஞ்ச ஒழிப்புத்துறை வரம்புக்குள் டிஎன்பிஎஸ்சினா வேறு தப்பாக நினச்சக்கூடாது யாராக இருந்தாலும். இந்த மாதிரி இதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியினுடைய rules and regulation rules and regulation தந்தம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் உள்ள தலைவர் மற்றும் மெம்பர்களை வந்து இந்த க இந்த வரம்புக்குள்ளே கொண்டு வரும்போது அவங்க அதில் வில்லிங் இல்லாமல் இருக் இருக்கும்போதே இந்த விதிகளில் திருத்தம் மேற்கொண்டு ஆணையிட்டாங்க. அதை எதிர்த்து வந்து அவங்க மேல்முறையீடு பண்ணி போகும்போது தான் கோர்ட்டு வந்து கவர்மெண்ட்டு போட்ட அரசு ஆணையை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான். இதனால் இதனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு கிடையாது. அப்போ ஏன் நீங்கள் இதை வந்து இதை வந்து நீங்கள் எதுக்குறீங்க? நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு தான். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்களும் அதுக்கு கீழே தான் வாரீங்கன்னு சொல்லி கோர்ட்டு வந்து ஒரு சரியான ஒரு ரிப்ளை கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. பாருங்கள், ஒவ்வொரு புதிய அப்டேட்டும் நம்ம அப்லோட் பண்ணணும், நாலு பேருக்கு போய் சேரணும். ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சிங்கிறது அது வந்து நம்ம மிக முக்கியமான ஒரு நம்ம எல்லாத்துக்கும் அதுதான் பேசிக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சியை நம்பி தான் பல பேர் இருக்கோம், நம்மளும் இருக்கோம், பல பேர் இருக்காங்க. ஸோ TNPSC சரியாக ப்ராப்பராக இருந்து எல்லாம் பண்ணாங்கன்னா அது அதன் அதை விட ஒரு பெரிய நமக்கு ஒரு ஒரு பயன் எதுவுமே இல்லை. அது இப்போ TNPSC நல்ல ஒரு நல்ல இந்த இப்போ ஒவ்வொரு அப் ஒவ்வொரு அப்டேட்டும் ப்ராப்பராக பண்ணிட்டே இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்படியே எக்ஸாம் வச்சு ரிசல்ட்டு விட்டு எல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Thank you.